வணக்கம் நண்பர்களே, SN பக்தி டைம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
வணக்கம் பக்தியே நிறைந்த அன்பு உள்ளங்களே, உங்கள் இல்லங்களிலும் இதயங்களிலும் இறைவனின் அருள் ஒளியை நிறைக்க வந்துள்ள உங்கள் SN Bhakti Times சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்மில் எத்தனை பேர் அதிகாலை பொழுதின் அமைதியில் கண்விழித்து குளித்து முடித்து பிரம்ம முகூர்த்தத்தின் புனிதமான நேரத்தில் விளக்கேற்றி வழிபடுகிறோம்? இது ஒரு அழகான பழக்கம் இல்லையா? ஆனால் சில சமயங்களில் நம்முடைய உள்ளார்ந்த வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேறாமல் போவதற்கு என்ன காரணம் என்று என்றாவது ஆழ்ந்து யோசித்ததுண்டா? உங்கள் ஆழ்ந்த நம்பிக்கையுடன் செய்யும் வழிபாட்டில் ஒருவேளை ஒரு சின்னஞ்சிறிய சூட்சுமம் விடுபட்டிருக்கலாம். ஆம், அந்த ரகசியத்தை நீங்கள் அறிந்து கொண்டால் நீங்கள் மனதார நினைத்த காரியங்கள் எல்லாம் மிக விரைவாக ஒரு அதிசயம் போல நிகழும். அந்த சூட்சுமம் என்னவென்று பார்க்கிறதுக்கு முன்னாடி இந்த அற்புதமான பிரம்ம முகூர்த்தம்னா ஆசல்ல என்னன்னு கொஞ்சம் விரிவாக பார்த்துடலாம் வாங்க. பிரம்ம முகூர்த்தம் என்பது ஒவ்வொரு நாளும் அதிகாலை 3:30 மணியிலிருந்து சூரிய உதயத்திற்கு சற்று முன்னதாக, அதாவது 5:30 மணி வரையிலான ஒரு பொன்னான நேரத்தை குறிக்கிறது. இந்த நேரத்தில் மட்டும் வானமண்டலத்தில் ஒரு விசேஷமான நிகழ்வு நடக்கிறது. சூரியனும் சந்திரனும் ஒரு குறிப்பிட்ட நேர்கோட்டில் வருவதால் இந்த இரண்டு மகத்தான சக்திகளின் ஆற்றலும் ஒன்று சேர்ந்து இந்த நேரத்தை மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் புனிதமானதாகவும் மாற்றுகிறது. நம்முடைய முன்னோர்கள், சாஸ்திரங்கள் மற்றும் புராணங்கள் என்ன சொல்கின்றன தெரியுமா? இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் படைப்பின் கடவுளான பிரம்மதேவன் உட்பட 33 கோடி தேவர்களும் நம் இல்லங்களுக்கு புனிதமான வருகை தருகிறார்கள். அவர்களின் அருளாசியை பெறுவதற்குத்தான் இந்த நேரம் மிகச்சிறந்ததாக கருதப்படுகிறது. அதனால்தான் இந்த நேரத்தில் நாம் தூக்கத்தை துறந்து விளக்கேற்றி இறைவனை வழிபட்டால் நம்முடைய உள்ளார்ந்த வேண்டுதல்களுக்கு உடனடியாக பலன் கிடைக்கிறது, தடைகள் விலகுகின்றன. சரி, இனி அந்த வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேற நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி அந்த விளக்கை ஏற்ற வேண்டும் என்று பார்ப்போம். முதலாவதாக, புனிதமான பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கட்டாயம் கண்விழிக்க வேண்டும். எழுந்தவுடன் கைகளை தேய்த்து கண்களில் ஒற்றிக்கொண்டு தலையில் ஒரு சொட்டு சுத்தமான தண்ணீர் அல்லது மஞ்சள் நீரை தெளித்து உங்களை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். பிறகு குளித்துவிட்டு தூய்மையான ஆடைகளை அணிந்து விளக்கேற்றுவதற்கு தயாராக வேண்டும். இரண்டாவதாக, உங்கள் இல்லத்தின் பிரதான வாசல் முன்பு அரிசி மாவால் அல்லது வண்ணப்பொடிகளால் ஒரு அழகான கோலமிடுங்கள். அந்த கோலம் லக்ஷ்மி தேவியை உங்கள் இல்லத்திற்குள் வரவேற்கும் ஒரு மங்களகரமான அடையாளமாகும். கோலத்தின் நடுவில் ஒரு சிறிய மண் விளக்கை வையுங்கள். அடுத்ததாக, உங்கள் வீட்டின் பூஜை அறையை சுத்தம் செய்து அங்கே ஒரு விளக்கை வைக்க வேண்டும். கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி இந்த விளக்கு இருப்பது மிகவும் நல்லது. இப்போதுதான் அந்த முக்கியமான சூட்சமம் வருகிறது. நீங்கள் நினைத்த காரியம் உடனடியாக நிறைவேற வேண்டுமென்றும் உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் தங்கு தடையின்றி அதிகரிக்க வேண்டும் என்றும் நீங்கள் விரும்பினால், நீங்கள் ஏற்றும் விளக்கினுள் ஒரு புதிய 1 ரூபாய் நாணயத்தையும் ஒரு சிறிய துண்டு சுத்தமான தங்கத்தையும் போடுங்கள்.
தங்கம் மகாலட்சுமியின் அம்சம், நாணயம் செல்வ வளத்தை குறிக்கிறது. இவை இரண்டும் ஒன்றாக சேரும்போது உங்கள் வீட்டில் நிச்சயம் செல்வ வளம் பெருகும். பிறகு அந்த விளக்குகளில் சுத்தமான நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். தீபத்தின் ஒளி உங்கள் இல்லத்தில் உள்ள எதிர்மறை சக்திகளை விரட்டி நேர்மறை ஆற்றலை நிரப்பும். இனி உங்கள் வேண்டுதல்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேற நாம் உச்சரிக்க வேண்டிய சக்தி வாய்ந்த மந்திரங்கள் என்னென்ன என்று பார்ப்போம். முதலாவதாக, ஞானத்தின் கடவுளான தட்சிணாமூர்த்தி சுவாமியை நினைத்து இந்த தட்சிணாமூர்த்தி மந்திரத்தை குறைந்தது 11 முறை பக்தியுடன் உச்சரிக்க வேண்டும். ஓம் சோமமானந்தம் சம்ரிக்கம் சோமார்க்க கிருத்தசேகரம் தட்சிணாமுகம் வந்தே ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி மாசரையே. விளக்கேற்றும் போது இந்த ஸ்லோகத்தை 3 முறை நம்பிக்கையுடன் உச்சரியுங்கள். சுபம் பவத்து கல்யாணம் ஆரோக்கியம் தன சம்பதா சஸ்திருபுத்தி விநாசாய தீபஜோதி நமோஸ்துதே. இந்த ஸ்லோகம் உங்களுக்கு சுபம், கல்யாணம், ஆரோக்கியம் மற்றும் செல்வ வளத்தை அருளவும் உங்கள் எதிரிகளின் தீய எண்ணங்களை அழிக்கவும் தீபஜோதியை பிரார்த்திக்கிறது. இறுதியாக உங்கள் வேண்டுதல்கள் அனைத்தும் முழுமையாக நிறைவேறவும் உங்கள் வாழ்க்கையில் ஒளிமயமான எதிர்காலம் அமையவும் படைப்பின் கடவுளான பிரம்மாவின் காயத்ரி மந்திரத்தை குறைந்தது 3 முறையோ அல்லது உங்களால் முடிந்தால் 108 முறையோ மனதை ஒருநிலைப்படுத்தி உச்சரிக்க வேண்டும். ஓம் வேதாத்மகாய வித்மஹே ஹிரண்ய கர்ப்பாய தீமஹி தன்னோ பிரம்ம பிரசோதயாத். இந்த மந்திரம் பிரம்மாவின் அருள் உங்களுக்கு எப்போதும் கிடைக்கச் செய்து உங்கள் எண்ணங்களை செம்மைப்படுத்தி ஞானத்தை வழங்கும். இந்த எளிய முறையை பின்பற்றி நீங்கள் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி வழிபடும் போது நிச்சயமாக உங்களுடைய நீண்ட நாள் வேண்டுதல்கள் கூட நிறைவேறும். உங்கள் இல்லத்தில் செல்வ வளம் பெருகும், மன அமைதி நிலவும். நீங்களும் இந்த வீடியோவில் உள்ள வழிமுறைகளை முழு நம்பிக்கையுடன் பின்பற்றி அந்த அற்புதமான பலனை அனுபவியுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் பல ஆன்மீகம் நிறைந்த பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நமது SN Bakthi Times சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் ஆதரவிற்கு எங்களது மனமார்ந்த நன்றிகள். இன்னும் பல தெய்வீக தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் இறைவனின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும் என்று பிரார்த்திக்கிறோம். நன்றி. ஓம் நமோ நாராயணாய.